சார், மக்களவையில் இன்னைக்கு வக்பு வாரிய திருத்த திருத்த சட்டம் வந்து அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. மக்கள் இந்தியா கூட்டணி வந்து முழுக்க வந்து இதுக்கு அப்போஸ் பண்ணியிருக்காங்க. மனித குலத்துக்கே எதிரானது, மத சுதந்திரத்துக்கு எதிரானது, இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, மசூதிகளை கைப்பற்றும் முயற்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? எதனால மத்திய அரசு அதை கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
முதல்ல ஒன்றிய அரசு மக்களுக்கு எது தேவையோ அதை செய்யணும். இது யாருடைய தேவை, இதை யார் விரும்பினாங்க, முஸ்லீம் சமுதாயத்தின் நெடுநாளைய கோரிக்கையா இது அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே கிடையாது. முஸ்லீம் சமுதாயத்தின் கோரிக்கை என்னவென்றால் நீதியரசர் ராஜேந்திர சச்சார் ஆணையத்தின் பரிந்துரைகளை நிறைவேற்ற வேண்டும், நீதியரசர் ரங்கநாத் மிஸ்ரா அவர்கள் பரி தந்திருக்கின்ற பரிந்துரைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான். அதையெல்லாம் விட்டுட்டு வக்பு சட்டங்களில் நாற்பதுக்கும் மேற்பட்ட திருத்தங்களை இவர்கள் கொண்டு வருவதாக சொல்லி இருப்பது, அந்த திருத்தங்கள் எதற்கு வழிவகுக்கும் என்றால் ஏற்கனவே சமூகத்தில் குழப்பத்தையும் கொந்தளிப்பையும் உண்டாக்கக்கூடிய வகையில் தான் இவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற ஒவ்வொரு சட்டமும் அமைந்திருக்கு. விவசாய சட்டங்கள் மூன்று சட்டங்கள் கொண்டு வந்தார்கள். இந்திய நாடே கொந்தளித்தது, தலைநகர் டெல்லியே முற்றுகையிடப்பட்டது, பல உயிர்கள் பலியாகின. மிகப்பெரிய குழப்பத்திற்கும் கொந்தளிப்புக்கும் எதிர்ப்புக்கும் பிறகு அந்த மூன்று சட்டங்களும் ஒன்றிய அரசால் திரும்ப பெறப்பட்டது. அந்த மூன்று சட்டங்களை கொண்டு வந்து என்ன பலனை ஒன்றிய அரசு கண்டது, எத்தனை விவசாயிகளுடைய வாழ்க்கை மேம்பட்டது என்று பார்த்தால் ஒன்றுமே கிடையாது. தொடர்ந்து நாட்டு மக்களை பதற்றத்தில் வைத்திருக்க வேண்டும் என்பதையே அவர்கள் கொள்கையாக கொண்டிருக்கிறார்கள். அப்படி பதற்றத்தில் வைத்திருந்தால் உரிமைகளை கேட்பதற்கு மக்களிடம் எழுச்சி இல்லாமல் போகும், அல்லது இந்த பிரச்சனைக்காகவே போராடிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்களோ என்னவோ தெரியவில்லை.
இல்ல முஸ்லீம்கள்
அதே மாதிரி சிஏஏ கொண்டு வந்த போது ஒட்டுமொத்த நாடும் அதை எதிர்த்தது. குறிப்பாக முஸ்லிம்கள் அதில் அதிகமாக எதிர்த்து போராடக்கூடிய நிலைமைக்கு வந்தாங்க. குடியுரிமையை கேள்விக்குள்ளாக்கக்கூடிய வகையில அவங்க ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இப்போது இவர்கள் கொண்டு வந்து சொல்கின்ற இந்த சட்ட திருத்தங்கள் முக்கியமா எதை சொல்லுது? இந்திய நாட்டினுடைய அரசமைப்பு சட்டத்துல இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு வரை உள்ள பிரிவுகள் மக்களை வந்து அவருடைய சமய சுதந்திரத்தை அனுமதிக்கின்றன, உறுதிப்படுத்துகிறது. ஆனால் இவர்கள் கடந்த பத்தாண்டுகளா பிளவுபடுத்தும் அரசியலை தான் முன் வச்சு வந்தாங்க. இப்பயும் அதை தான் செய்கிறாங்க.
இல்ல
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களால் கொண்டு வரப்பட்ட வக்ஃபு சட்டத்துல சில நேரங்களில் தேவையான திருத்தங்கள் வந்திருக்கின்றன. ஆனால் இவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற திருத்தங்கள் எது முஸ்லிம் சமுதாயத்தினுடைய ஆஹ் முன்னேற்றத்திற்கும் வக்ஃபு சொத்துக்களுடைய சிறந்த நிர்வாகத்துக்கும் வழிவகுக்கக்கூடியதாக இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஒண்ணுமே கிடையாது.
இந்த வக்ஃபு சட்டத்தின் திருத்தம் என்பது எங்கிருந்து வருகிறது? இப்போது ஹரியானா, ஜார்க்கண்டு உள்ளிட்ட மாநிலங்கள்ல தேர்தல் வரப்போகுது. ஒரு முஸ்லீம் எதிர்ப்பையும் கொந்தளிப்பையும் உருவாக்குவதன் மூலம் அவர்கள் மீண்டும் தங்களுடைய வாக்கு ஒருங்கிணைப்பை செய்ய முடியும்னு நினைக்கிறாங்களா என்னவோ தெரியல. இவர் கொண்டு வந்திருக்கின்ற இந்த திருத்தங்கள்ல ஒன்று ரெண்டு வெளிப்பட்டிருக்கு. அதுல வந்து உம் வக்ஃபு வாரியத்தில் இரண்டு முஸ்லீம் பெண்களையும் இரண்டு முஸ்லீம் அல்லாதவர்களையும் உறுப்பினர்களாக இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இது எதற்கு வழிவகுக்கும்? நாடாளுமன்றத்துல இன்றைக்கு இந்தியா கூட்டணியுடைய உறுப்பினர்கள் மிகச் சிறப்பாக சொல்லியிருப்பது மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநிலங்களவை தலைவர் கவிஞர் கனிமொழி கருணாநிதி அவர்கள் சொல்லியிருப்பது மாதிரி இது பெரிய கொந்தளிப்புக்கும் குழப்பத்துக்கும் தான் வழிவகுக்கும். இது மக்களின் ஒற்றுமையை சிதைக்கும் என்று அங்கே ஒருங்கிணைந்து நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது முஸ்லீம் சமுதாயத்தின் தனவந்தர்கள் தங்களுடைய சொத்துகள் சிறப்பாக அற வழியில் பேணப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் அதை அவர்கள் கொடையாக கொடுத்திருக்கிறார்கள். அதை வக்ஃபு வாரியம் நிர்வ நிர்வகிக்கின்றது. இந்த வக்ஃபு வாரியத்தினுடைய சொத்துக்களுடைய அளவு என்ன அப்படின்னு பார்த்தா, இந்தியாவின் இராணுவம், ரயில்வே, அதற்கு அடுத்தபடி வக்ஃபு வாரியம் தான் அதிகமான நிலங்களுக்கு உரிமையாளராக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய நிலப்பரப்பை உடைய வக்ஃபு வாரியத்திடமிருந்து அதை பறிப்பதற்கு, அந்த உரிமைகளை நசுக்குவதற்கு கொண்டு வரப்பட்ட ஒரு சதிச்செயல் போலதான் இதை பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு வக்ஃபு சொத்து எதுங்கிறத முடிவு செய்யற அதிகாரம் வக்ஃபு வாரியத்தில் இருந்தது. இப்போது அந்த புதிய சட்ட திருத்தம் அதை பறிக்கிறது. இது வந்து நேரடியாக மத சுதந்திரத்தில் தலையிடுற செயல். அதை தாண்டி இந்த வக்ஃபு சொத்துகளில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அது குறித்து முடிவு செய்யும் அதிகாரத்தை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு வழங்குகிறது. இதெல்லாம் முன்பு வக்ஃபு வாரியத்திடமே இருந்தது. அது மாநிலத்தினுடைய நில அளவைப்படி உள்ள ஆவணங்களின்படி முடிவு செய்யப்பட்டு கொண்டிருந்தது. இந்தியா முழுவதற்கும் வந்து வக்ஃபு சொத்துகள் மிகப்பெரிய அளவுல சொன்னா எட்டு புள்ளி ஏழு லட்சம் ஏக்கர், இன்னைக்கு எட்டு புள்ளி ஏழு லட்சம் சொத்து இருக்கு, ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர் நிலங்கள். இதனுடைய மதிப்பே ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் கோடி அப்படின்னு சொல்லப்படுது. ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் கோடி மதிப்பீடு உள்ள வக்ஃபு சொத்தை முறையாக முஸ்லிம் சமுதாயத்திற்கு பயனளிக்கும் வகையில நிர்வகித்தால் அது சிறந்த சமுதாய முன்னேற்றத்தை தரும். அதை சீர்குலைக்கும் வகையிலும் அதை முடக்கும் வகையிலும் இவருடைய சட்ட திருத்தங்கள் அமைந்திருப்பதாக முஸ்லிம் தலைவர்களே குற்றம் சாட்டி இருக்கிறார்கள். இந்தியா கூட்டணி தலைவர்களும் அதையே வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க. முஸ்லீம் இப்போ வந்து ஒரு கோவில் நிர்வாகத்துல நாத்திகர்களை கண்டிப்பாக இணைக்க வேண்டும், பிற மதத்தினரை கண்டிப்பாக இணைக்க வேண்டும்னு சொன்னா அதை நாத்திகர்களும் ஏற்க ஏற்க மாட்டாங்க, பிற மதத்தினரும் ஏற்க மாட்டாங்க. ஒரு கோவில் நிர்வாகத்துல போய் ஒரு கிறிஸ்தவரையோ முஸ்லீமையோ சட்டப்படியான ஒரு நிர்வாகியாக வைக்கிறதுங்கிறது சரியானதல்ல, அதை அவர்களே ஏற்க மாட்டார்கள். அதே நிலைதான் வக்ஃபு வாரியத்திற்கும். வக்ஃபு சொத்துகள் எப்படி நிர்வகிக்கப்பட வேண்டும் என்று திருமறை குரானிலும் நபிமொழியிலும் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதன்படிதான் நிர்வகிக்க வேண்டும். இதுல இருவரை இணைக்க வேண்டும் என்று யாருமே கேட்காத கோரிக்கையை நிறைவேற்றுவதாகவும் இல்லாத ஊருக்கு வழிதேடும் வகையிலும் இவர்கள் சட்ட திருத்தங்களை கொண்டு வருவது மறைமுகமாக முஸ்லிம் மக்களை தொடர்ந்து பதற்றத்தில் வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் காட்டுது. இன்றைக்கும் நாடாளுமன்றத்துல பேசிய உறுப்பினர்கள், குறிப்பா சமாஜ்வாதி உறுப்பினர் கூட கேட்டிருக்கிறாரு, முஸ்லிம்கள் மீது இந்த அரசுக்கு அப்படி என்ன கோபம், இவ்வளவு கொடுமையான செயல்களில் ஈடுபடுகிறார்கள் என்று கேட்டிருக்கிறார். இது தேவையற்ற ஒரு பதற்றத்தை உருவாக்கும் நடவடிக்கையாக தான் பார்க்கிறோம்.
நன்றி சார். நன்றி சார். மிக்க நன்றி சார்.
நன்றி.